Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் மிதுனத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த நல்லா பலவாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். எப்படி மிதுன ராசிக்காரங்க பல வாட்டி நல்லா ஒரு விஷயத்த பயங்கரமா யோசிச்சு இறங்கி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு மிதுன ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும்.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கும் சொல்லி மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். ஒரு 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குங்க. படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனா அந்த அறிவு ஆற்றல் இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்கும். மிதுனத்துக்கு பிடிச்சதே தானே மிதுனத்தை பொறுத்தவரை. தைரியம், தன்னம்பிக்கை, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுனம், மிதுனம், மிதுனம். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாதம் வந்து ஆடி மாசம். ஆடி மாசங்கிறது வருமானத்துல சூரியன் இருப்பது மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவாங்க. 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். கால புருஷனுக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றார், உங்களுக்கு 2ஆம் இடம். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். இந்த மாத பலன் பார்க்கும்போது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்குங்க. தயவு செய்து தசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் நீங்க பலன் எடுக்கணும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது. ஏன்னா நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரம் எல்லாரும் நீங்க பிறக்க முடியாது. இதுல 3 நட்சத்திரம் வரும். என்னென்ன வரும்? மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை. இதுல எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி நடக்கவே நடக்காது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இது சம்பந்தமா இவரை படிக்க வைங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ண வைங்க, இத்தனை வயசுல திருமணத்தை பண்ணுங்க, இவருக்கு இந்த தோஷம் இருக்கு, இது விஷயமா இந்த பரிகாரம் பண்ணா இது நிவர்த்தி ஆகும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு, பிறந்த நேரத்தை வச்சு, லக்ன அடிப்படையில திசா புத்தி வச்சுதான் ஒரு பலனை எடுத்து இந்த கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணி தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். மிதுன ராசி கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். தயவு செய்து ஒரு பொது பலனை எடு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசியில குரு பகவானும் சுக்கிர பகவானும் சூப்பரா சஞ்சாரம் செய்றாங்க. குரு சுக்கிரன் இணைவு. அடுத்து பாருங்க, சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து 2ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. கடக ராசியில கேது பகவான் பாருங்க, உங்களுக்கு 3ஆம் பாவத்துல சிம்மத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கிரகம் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது கன்னிகா ராசியில 9ஆம் இடத்துல ராகு பகவான். கும்ப ராசியில 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சார ராசியில. இதுல ஒரு சினத்துக்கு அப்புறம் பாருங்க 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். தமிழ் மாத தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 12ஆம் இடத்துல உள்ள சுக்கிரபகவான் ஆடி மாசம் 10ஆம் தேதி சுக்கிரபகவான் உங்க ராசிக்கு வர்றார். தமிழ் மாத பிறகு ஆடி மாசம் 10ஆம் தேதி. 12ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல வர்றார். கன்னி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு ஆடி மாசம் 12. இதான் இந்த கிரகத்தோட அமைப்பு. இது முழுக்க முழுக்க இறைவனுக்கு உகந்த மாசம். எந்த ஆடி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க கோவிலுக்கு மட்டும்தான் எல்லாரும் போவாங்க. மெயினா பெண் பரிவார தெய்வத்துக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசங்கிறாங்க.
குலதெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடிய மாசமே ஆடி மாசம் தாங்க. ஆடி ஆவணி இது ரெண்டுமே குலதெய்வத்துக்கு உகந்த மாசம், மிஸ் பண்ணாதீங்க. இப்ப உங்களுக்கு ஆடி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது, எப்படி ராஜயோகம் எப்படி இருக்குது? தைரியத்தை விட்டுறக்கூடாது, தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாது. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மாவா இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்மா எப்ப வேலை செய்யும் நான் சொன்னேன் பாத்தீங்களா, தசா புத்தின்னு, அப்பதான் அது வேலை செய்யும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியிலும் ஒரு பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற எதுவுமே கிடையாதுங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு பாருங்க, பொதுவா அந்த ராசிக்கு குரு வந்தாவே யாருக்குமே சரி ஒரு குழப்பம் இருந்துச்சா? நான் பொதுவா கேட்கிறேன். மிதுனத்தை பொறுத்தவரை ஓப்பனா சொல்ல போனா வருமான பொருளாதாரத்துல ரொம்ப தடை பார்த்தீங்களா? ரீசண்டா ஒரு ஜனவரி மாசத்துல இருந்து எடுத்துக்கோங்க. ஜனவரி மாசத்துல இருந்து தாய் மாமா உறவு, கடன் பிரச்சனை, லாப பிரச்சனை, மூத்த சகோதர சகோதர உறவு பிரச்சனை, சகோதரி பிரச்சனை, ஒரு மன வருத்தம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை. எப்படி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வேலை இல்லாம ஒரு வேலை உத்தியத்துல மேல் அதிகாரிட்ட ஒரு பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில மனைவிக்கு ஒரு மன உளைச்சல், கணவனுக்கு ஒரு மன உளைச்சல், இடம் அம்மாவுடைய இடம் அப்பாவுடைய இடத்துல ஒரு சில மன வருத்தங்கள், தடை தாமதங்கள், இதெல்லாம் பார்த்தீங்களான்னு கேட்டீங்கன்னா இதுல எதுவுமே மறுப்பு சொல்ல மாட்டாங்க மிதுன ராசிக்காரன். என்னங்க இப்ப எடுத்து இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா தசாபுத்தி சரியில்லைன்னா அந்த பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. தொழில் ரீதியா, வருமான ரீதியா, லாப ரீதியா, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, கொஞ்சம் சிரமங்கள் கொஞ்சம் அதிகமா டைட்டா இருக்கும். இந்த மாசம் இவ்வளவுதான் பணம், நான் இதை வச்சு இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் பார்த்தா நான் முடிக்க முடியல, எனக்கு ரொம்ப செலவு வந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. இப்ப கொடுப்பாரு பாருங்க பலனை. எதை வச்சு இப்ப நல்ல பலன் இருக்குங்கன்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க. ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் இருக்காரு. ஆனா வக்ரமா இருக்காரு. அங்க யாரு இருக்குன்னா சூரிய இருக்கிறார். யார் இருக்கிறது? சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப எது வந்தாலும் வருமான இன்கம், பயங்கரமான ஒரு பொருளாதார வருமானம் எப்படி வாங்க கிடைக்கலாம். உங்க மேல அதிகாரிட்ட ஒரு பாராட்டு கிடைக்கலாம். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம். இது எல்லாமே பிளான் பண்ணி போட்டுட்டு கண்டிப்பா ஆவணி மாசம் வாங்க போறாங்க. ஆவணி மாசம் ஏதோ ஒரு பிளாட்டோ வீடோ ஏதோ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில வரும். இப்ப பேசக்கூடிய நேரம் வந்துரும், பார்த்துக்கணும். கண்டிப்பா பார்த்துக்கணும். லைஃப்ல இப்ப சூப்பரான யோகம் வருது, மிஸ் பண்ணிடக்கூடாது. வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, இது சம்பந்தப்பட்ட விஷயம் பேசி வைங்க. கண்டிப்பா ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசம் எடுக்கக்கூடிய அமைப்பு வரும், பார்த்துக்குங்க.
அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வில்லங்க இருந்தா இந்த ஆடி மாசத்துக்குள்ள தீர்ப்பு கிடைக்கலாம். எதனால வச்சு சொல்றீங்க? பூர்வீக சொத்துன்னு யாருக்கு அதிபதி? சுக்கிர பகவான் தானே. அவர் தான் உங்க ராசிக்கு வர்றாரு. எப்ப? 10ஆம் தேதி, ஆடி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை இருந்தா போய் அழகா பேசி முடிங்க, உங்க பக்கம் தீர்ப்பு கிடைக்கும். அது அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல மனைவியோட சொத்தா இருக்கட்டும், எந்த ஒரு சொத்தா இருந்தாலும் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் முடிவுக்கு வரும். திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்நுண்ணிய பெருகும் பாருங்க. காதல் திருமணம் பேசி வைங்க, ஆவணி மாசம் கல்யாணம். நிறைய பேருக்கு ஆவணி மாசம் கல்யாணங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். நிறைய பேருக்கு பாருங்க, ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றம் இருக்கு பாத்துக்குங்க. திடீர் லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதி போட்டு யாருக்கெல்லாம் லாட்ரி யோகம் அடிக்கணும் இருக்க வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தசாபதியை பார்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த கிரகம் நல்ல கிரகம் பார்த்துக்கிட்டு எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம திசாபதியை பார்த்துட்டு எடுப்பது சூப்பர். அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறீங்க? மாணவ மாணவிகள் தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். எதனால சொல்றீங்க அரசாங்க வேலை? மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் யாருக்காச்சும் குடும்பத்துல வரும் பாருங்க இப்ப. ஏன்னா ரெண்டாம் இடத்த சூரியன் புதன் ரெண்டுமே உங்க ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால அரசாங்க வேலைக்குள்ள போகணும், இல்ல அரசு மூலம் உங்களுக்கு அனுகூலம் வரணும். இதுதான் இங்க பாயிண்ட். எங்க போய் லோன் கேட்டால் லோன் கிடைக்கும், கடன் உதவி, இது எல்லாமே சூப்பரா இருக்காரு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இங்க வேலை பார்க்குறவங்க அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல ஒரு லெவலுக்கு நீங்க போவீங்க. ஏன்னா நல்லா இருக்குங்க, கெட்டது கிடையாது. ஏன் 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 எதனால சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, என்ன காரியம்? காலபுருஷனுக்கு வேலை உத்தியோக ஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் வர்றாரு. எங்கே? கன்னி ராசிக்கு செவ்வாய். எப்ப? ஆடி மாசம் 12ஆம் தேதி. உங்களுக்கு 6ஆம் வீட்டு அவர் தானே. 4ஆம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்துல கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துதான் அவர் லாபத்தை கொடுப்பார், ப்ரொமோஷன் கொடுப்பார், ஏதாச்சும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வெளியூர்ல வெளிநாட்டுல ப்ரொமோஷன் வெயிட் பண்ணா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். அம்மா அப்பாவுடைய உறவு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க, சூப்பர் அடிங்க. இனிமே தொழில் இனிமே நல்லா இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தசாபதி நல்லா தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். பாருங்க, நட்சத்திர பலன் பார்க்கும் முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் எது வந்தாலும் சரி பாத்துக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏ அப்பா, மிருகசீரத்துல பிறந்தவங்க ஜனவரி மாசத்துல இருந்து எதுவுமே விளங்கலை. இடம், வருமானம், இன்கம், பொருளாதார, நண்பர்கள், கூட்டாளி, திருமண பேச்சு எல்லாமே தாமதமானுச்சு. கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவார். ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப விட்டாங்க. இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். யார்? மிருகசீரத்துல பிறந்தவங்க. வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ பிளான் பண்ணி வைங்க, ஆவணி மாசம் வாங்கிடலாம். ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா குடும்பத்துல நடக்கும், பாத்துக்கோங்க. அடுத்து மிருகசீரத்துக்கு அப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா கற்பனை இருக்கும். லைஃப்ல இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும் கண்டிப்பா இருக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரப்போகுது. வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ வாகனமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புகளில் ஒரு மாற்றத்தை கொடுக்குற நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக நடக்கும் பாத்துங்க.
எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வருது. ஏன்னா குருவோட சாரத்துல போறனால சுப செலவு, சுபகாரியம், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே பக்காவா இருக்கு. பாத்துக்கோங்க. திருவாதிரையில பிறந்தவங்க படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்ல நீங்க வாழ்வீங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு லெவலுக்கு போக போறீங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகரை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி, டீச்சிங் லைன், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி, நீங்க தைரியத்தை விட்டும் விடாம இருந்துங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய ஆடி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.